പൊങ്കലോ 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 പൊങ്കൽ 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 பொங்கலோ பொங்கல் சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க அருமையான பால் பொங்குது பாருங்க எல்லார் வீடுகளிலும் இதே மாதிரிதான் மங்களகரமாக பால் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் தெளிவாக பொங்கலோ பொங்கல் ஆனந்தமான கண்ணுக்கு இனிமையாக தைப்பொங்கல் நம் பிள்ளைகள் உலகம் முழுவதும் பிள்ளையார் நோன்பு என்றாலும் சரி பொங்கல் என்றாலும் என்னாலும் சரி தீபாவளினாலும் ரொம்ப பாரம்பரியமாக இங்கே இருக்கிறத விட ட்ரெடிஷ்னலாக அங்கே ரொம்ப நல்லா கெட்டி குழம்பு என்ன வாழைக்காய் பொரியல் என்ன சக்கரை விளை பொரியல் என்ன அற்புதமாக தேங்காய் பழம் உடைச்சி கரும்பு வச்சு விளக்கிடுற சட்டி வச்சு இதெல்லாம் யாருனால எல்லாம் இறைவன் நம்ம கூட இருக்கான் அவன் எல்லாத்தையும் அற்புதமாக கூடவே நின்று பிள்ளைங்களுக்கு துணையாக இருந்து நடத்தி கொடுக்குறான் ஆள் மனசில் நல் எண்ணங்கள் நிறைவேறும்